வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். சிறுவாபுரியில்அருள்மிகுஸ்ரீமுருகன் ஆறுபடை வீடு யாத்திரை குழுவின் சார்பில் 7ஆம் ஆண்டாக அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் சிறுவாபுரியில் அருள்மிகு ஸ்ரீ முருகன் ஆறுபடை வீடு யாத்திரை குழு கே. ஹரி, டி. பிரகாஷ் வளவன் தலைமையில் இயங்கி வருகிறது. இக்குழுவின் சார்பில் 7ஆம் ஆண்டாக அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி திருக்கோவில் அருகே நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜான்சி ராணி ராஜா, முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பால்ராஜ் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சிக்கு திருக்கோவிலின் செயல் அலுவலர் மாதவன், திருக்கோவிலின் தலைமை அர்ச்சகர் ஆனந்த் குருக்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் 1500 பேருக்கு சர்க்கரை பொங்கல், சாம்பார் சாதம், தயிர் சாதம் உள்ளிட்ட அறுசுவை உணவு அன்னதானமாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் போது அன்னதானம் வழங்க நிதி உதவி செய்த அனைத்து மெய் அன்பர்களுக்கும் கே. ஹரி, டி. பிரகாஷ் வளவன் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொண்டனர். நாளை காலை 6 மணிக்கு பக்தர்கள் குழுவினர் மாலை அணிந்து கொண்டு அறுபடை வீட்டிற்கு புறப்பட்டுச் செல்கின்றனர்.